நம்ம பொங்கல் பண்டிகை வந்தா மட்டும்தான் இந்த வகையான ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்வோம். அதுவும் இது பாரம்பரியமா செய்யக்கூடிய ஒரு பொங்கல் தான். ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல நம்ம செய்ய போறோம். வீட்டில் இருக்கும்போது ரொம்பவே போர் அடிக்கும். நம்ம அடிக்கடி வெளியில வாங்கி கொடுக்க முடியாத ஸ்நாக்ஸ். அந்த டைம்ல ஒரு ஹெல்த்தியா இந்த ஸ்வீட்டை குக்கர்ல ஈஸியா செஞ்சிடலாம். அது மட்டும் இல்ல, இந்த ரெண்டு பொருள் சேர்த்து செஞ்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பரா அட்டகாசமா வரும். உங்களுக்கு எல்லாருக்குமே பொங்கல் செய்ய தெரியும். பட் நான் செய்யற மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும் போது இதை செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்ல, ரேஷன் கடை அரிசியிலேயே நம்ம இதை செய்யலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸுகளோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். நெய் சூடானதும் நம்ம முந்திரி போட்டுக்கலாம். போட்டு ஒரு முப்பது செகண்ட் ஆனதுக்கு அப்புறம் இப்ப உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். ரெண்டையும் பொன்னிறமா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா முந்திரி சேர்க்க போறோம் இல்லையா, அதனால கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கேன். நம்ம இதை பொங்கலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். ரேஷன் கடையில் வாங்குற அந்த பச்சரிசியவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இரநூத்தி ஐம்பது மில்லி கப்பில் நான் அளந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு மட்டும் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். இந்த பாசிப்பருப்பை லைட்டாக பொன்னிறமாக வறுத்துட்டு கழுவிட்டு கூட நம்ம இதை சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஈஸியாக இது போல் செய்ய போகிறேன். ஸோ நல்லா கழுவிட்டு வந்துடலாம். அதில் உள்ள வேஸ்டெல்லாம் வந்துருச்சு. ரேசன் அரிசிங்கிறனால கண்டிப்பாக வண்டு இருக்கும். இப்போ நல்லா கழுவுன அந்த அரிசியை பருப்பை ரெண்டையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். அரிசி ஒரு கப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். ஸோ ஒன்றரை கப் அளவுக்கு இருக்கும். அதுக்கு நாலரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். எந்த கப்பில் அளந்து எடுத்திருக்கீங்களோ ரெண்டும் அதை விட மூணு மடங்கு தண்ணி இருக்கணும். பாருங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்து நம்ம வேக விடுவோம்ல, அதுக்கு பதிலாக நம்ம நெய் சேர்த்திக்கிறோம். ஸோ இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். சில பேருக்கு பொங்கல் முழுசு முழுசா இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி நினைக்கிறவங்க ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. உடனே குக்கரை ரிலீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா இருக்கிற மாதிரி தான் வேக வைக்க போறேன். ஸோ ரெண்டு டு மூணு விசில் வச்சுக்க போறோம். குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விடட்டும். ரொம்ப சீக்கிரமா செய்யணும்னா இது போல செய்யலாம். அந்த வெல்லத்தை நசுக்கிட்டு போட்டோம்னா நல்லா இருக்கும். ஸோ அம்மிக்கல்ல வச்சு இது போல தட்டிக்கோங்க. கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அந்த கவர்ல. இது பார்க்கறதுக்கு முழுசா இருக்க மாதிரி தான் தெரியும். நல்லா தட்டியாச்சு, அதனால மாவு மாதிரி நல்லா இப்படி உதுத்து விட்டாலே விழுகும். தண்ணி போட்ட உடனே ஈஸியா கரைஞ்சிடும். இதே போல தட்டிட்டே சேர்த்துக்கோங்க. அப்பதான் தண்ணி வந்து அளவா சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் சேர்த்திருக்கேன். ஒரு கப் அளவு அரிசிக்கு ஒன்னே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நிறைய இனிப்பு வேணும்னு நினைக்கிறவங்க ஒன்றரை கப்ல இருந்து ரெண்டு கப்பு கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, கொஞ்ச நேரத்துல இது போல நுரைக்கும். அந்த டைம்ல அதுல உள்ள அழுக்கு எல்லாமே ஓரமா நிற்கும். பாருங்க, பார்த்தாலே தெரியும். அதையெல்லாம் நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம எடுத்து விட்டுறணும். குக்கர் ஒரு மூணு விசில் விட்டுருச்சு. நான் உடனே ரிமூவ் பண்ணிக்க போறேன். இன்னொரு அடுப்புல பாகும் ரெடியா இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நுரைச்சதுக்கு அப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஓரங்கள் எல்லாமே அழுக்கு தான் தேங்கியிருக்கும், நீங்க எடுத்து விட்டுருங்க அதை.
இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். நல்லா குழைவாக வந்திருக்கு. இந்த டைமில் ரொம்ப மாவு மாதிரி வேணும்னா நீங்கள் க ஒரு கரண்டி வச்சு நசுக்கி விட்டிங்கனாலே நல்லா குழஞ்சி வந்துடும். குட்டீஸ்க்கு கொடுக்குறதுன்னா அந்த மாதிரி செய்யுங்க. இப்போ வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். இது எடிபிள் கற்பூரம்னு கடையில் கேட்டிங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லையும் கிடைக்கும். சாப்பிட்றதுக்குன்னே இது விற்கிறாங்க. அதுவும் அளவில் கம்மியாக சேர்த்துக்கணும். நான் சொல்கிற அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இது ஜாதிக்காய், இது அளவாக தான் சேர்க்கணும். ஜாதிக்காயை கொஞ்சமாக சீவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு காயில் ஒரு கால்வாசி அளவுக்கு போட்டால் போதும், எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. காயை ஒரு நாலஞ்சு தடவை அந்த தேங்காய் சீவி போடுவோம்ல, அதில் சீவினீங்கன்னா இந்த அளவுக்கு கிடைக்கும். அது போதும். ஒரு சின்ன காயில் கால்வாசி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வடிகட்டிட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றியாச்சு. அடியில் இருக்கிறத ஊற்ற வேண்டாம். நிறைய மணல் அந்த தூசி எல்லாமே அடியில் தங்கிடும். பாருங்கள், நிறைய மணல் இருக்குதுல, அந்த தூசி கூட தங்கிடுச்சு. ஸோ இப்படியும் சேர்த்துக்கலாம், அல்லது வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வச்சுருக்கேன்னா இங்கே பாருங்கள், லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். எடுத்தோன்னா கொஞ்சம் இந்த தேன்லாம் திக்காக இருந்தால் இருக்கும்ல, அந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதில் ஊற்றுனதுமே கைவிடாமல் நல்லா கலந்து கொடுங்க. நான் சொன்னது போல் குக்கர் மூணு விசில் வச்சனால நல்லா குழைவாக கிடச்சிருக்கு. உங்களுக்கு முழுசு முழுசாக வேணும்னா ஒரே விசில் வச்சா போதும். இப்போ நல்லா மிக்சிங் கொடுத்துருங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். ஒரு நாலு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், டேஸ்டியாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு இதே போல் கலந்து விட்டுட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்க. இது போல ஒரு பொங்கல் நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் ஒன்று ரெண்டுமா கொஞ்சம் குறைவாக தான் சாப்பிடுவோம், அதனால இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு செஞ்சுக்கோங்க. பொங்கல் செய்யற அன்னைக்கு இது போல ஒரு இலையில வச்சு கொடுத்தீங்கன்னா கோவில்ல சாப்பிட்ற பொங்கல் மாதிரி ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க குட்டீஸ்லாம். ஸோ இது போல ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட் வந்துச்சுன்னு மறக்காம என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இது போல நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், தேவைப்படுறவங்க போய் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.